தூத்துக்குடியில் காவல் தெய்வமான மேலூர் பத்திரகாளியம்மன் ஆலய மாத திருவிழாவை முன்னிட்டு பால்குட ஊர்வலம் நடைபெற்றது. பெண்கள் பொங்கல் வைத்து வழிபாடு செய்தனர். தூத்துக்குடியில் அமைந்துள்ள மேலூர் பத்திரகாளியம்மன் ஆலயம் தூத்துக்குடி மாநகர மக்களின் காவல் தெய்வமாக கொண்டாடப்படுகிறது. இந்த ஆலயத்தில் நடைபெறும் திருவிழாக்களில் சிறப்பு வாய்ந்தது தை மாத திருவிழாவாகும். தை மாதம் கடைசி செவ்வாய்க்கிழமை ஆலயத்தில் திருவிழா வெகு சிறப்பாக கொண்டாடப்படும். தை மாத கடைசி செவ்வாய்க்கிழமை திருவிழாவை முன்னிட்டு இன்று அதிகாலை முதலே ஆலயம் முன்பு நூற்றுக்கணக்கான பெண்கள் பொங்கல் வைத்து வழிபாடு நடத்தினர். இதைத் தொடர்ந்து விரதம் இருந்த பக்தர்கள் ரத வீதிகள் வழியாக பால்குடத்தை ஊர்வலமாக எடுத்து வந்தனர். பின்னர் பால்குடம் ஊர்வலம் ஆலயத்தை வந்தடைந்து அம்மனுக்கு சிறப்பு யாகசாலைகள் பூஜைகள் நடைபெற்று பாலாபிஷேகம் நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு காவல் தெய்வமான பத்ரகாளியம்மனை வழிபட்டு சென்றனர்.